எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் சுரக்காய் கூட்டு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சத்தான காய்ங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் சிறுபருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 5-6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் பெருங்காயம், மஞ்சத்தூள். இப்போ இந்த பருப்பெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துருங்க. அது கூடயே 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த பாதி காய் நான் கட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணும்னா ஒன்று கூட கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பாதி குடமிளகாங்க, இது பாதி போதும். இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் அரைக்கிறதுக்குங்க 2 பீஸ் தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சீரகம், கட் பண்ண வெங்காயத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே தண்ணி இல்லாமல் அப்படியே திருவி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துருங்க. காய், பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. இது வந்து நான் வந்து அவிச்ச கொண்ட கடையில் ஒரு கைப்பிடி இதோடு சேர்த்துருக்கேன். நான் ஹோட்டலில் பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது சாப்பிட்டது. அதனால் நான் கொண்ட கடலையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாளிச்சிருங்க. 3 விசில் விட்டுருங்க. 3 விசில் விட்டுட்டு இறக்கி தாளித்து கொட்டிடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து இதோடு சேர்த்து சூப்பராக சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும் சில பேருக்கு, அவங்களுக்கெல்லாம் இது நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கும் இது கொடுப்பாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.